நாங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணுவோம், நீங்க பதில் சொல்லணும்.
சரிங்கம்மா,
ம்,
உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க ஐயா.
சொல்கிறேன், குறிச்சிக்குங்க.
நாங்க கிளம்புறோம்,
ஆ சரிங்கம்மா.
வாங்க போலாம்.
ம்,
அவரோட வீட்டுக்கு தான் போயிட்டு இருந்தோம். வழியில துர்காவை பத்தின செய்தி வந்து இங்க வந்தா துர்காவை காணோம். ஒருவேளை நம்மள டைவர்ட் பண்ற வேலையா இது? என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியலையே. சரி, துர்கா வந்தா அவங்களே தகவல் கொடுப்பாங்க. நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க.
சரிங்க மேடம்.
ம், வண்டி எடுங்க.
அந்த பொண்ணு அதுக்குள்ள எங்க போயிருக்க முடியும்?
இங்கேயம்மா இருந்தா எங்க கண்ணுக்கே தெரியலையம்மா.
என்ன மன்னிச்சிருங்கய்யா, என்னால நீங்க பொய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. நந்தினி மேடம் ரொம்ப நல்லவங்க. ஆனா என்னை பத்தி இப்போ அவங்க கிட்ட சொல்ல முடியாது. அதனாலதான் நான் ஒளிஞ்சிருக்க வேண்டியதாயிடுச்சு.
நல்ல வேலைம்மா, யார் வந்து கேட்டாலும் உன்னை பத்தி நீ சொல்ல வேணான்னு சொன்னதுனால நானும் கவனமா இருந்துட்டேன். எப்படியோம்மா நீ உன் வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் யாருக்கும் உன்னை பத்தி தெரியாம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஆபத்துன்றது எந்த ரூபத்தில் வேணாலும் வரும். பத்திரமா இருமா, இருமா வர்றேன்.
நான் எதுக்காக இந்த காட்டு பக்கம் வந்திருப்பேன்னு சோதிக்க வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுல இருக்கிறது கனகா, இங்க இருக்கிறது துர்கான்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. தெரிஞ்சிடக்கூடாதுன்னு தானே நானும் கனகாவும் பேசி வச்சிருக்கோம். மறுபடியும் அந்த போலீஸ்காரன் கண்ணில் பற்றவே கூடாது. இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜமீன் ஐயா இருக்காரா?
அது வந்து
என்னாச்சு மேடம்?
சொல்றேன்.
அவர் பிசினஸ் விஷயமா வெளியூருக்கு போயிருக்காரு. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
அவரை என்கொயரி பண்ணணும்.
என்கொயரி பண்ணணுமா? ஏதாவது பிரச்சனையா மேம்?
ஆமா அசோக்.
மேடம், ஆவுடைங்கிற பேர்ல தான் வண்டி புக் இருக்கு.
என்ன பேர் சொன்னீங்க?
முழு பேர் ஆவுடையப்பன்.
300 கோடியும் போச்சா? பணத்தை தொலைச்சிட்டு அவர் எங்க போயிருப்பாரு?
பெரியவர் முகத்துல முட்டை விழுந்து உடஞ்சப்பவே நினைச்சேன், எல்லாம் அந்த வீணா போன வீணாவால வந்த வேணதான்.
ஐயோ, கிழவிங்க ரெண்டும் என்ன முறைக்குதுங்களே. உன்னாலதான் 300 கோடி போச்சுன்னு என்ன மொத்த போதுங்க.
மேடம், வண்டியோட டாக்குமெண்ட் வேணா பெரியப்பா பேர்ல இருக்கலாம். ஆனா வண்டியில இருக்கிற பணத்துக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது.
அதை தெரிஞ்சுக்க தான் உங்க வீட்டை ரைட் பண்ண வந்திருக்கேன்.
அப்படியா? ஓகே, தாராளமா பண்ணிக்கோங்க.
ஐயோ, என்ன இவ?
எங்க வீட்ல இருந்து உங்களுக்கு எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்க போறது இல்ல.
என்ன அசோக், பணம் மாட்டுச்சுன்ன உடனே எல்லாத்தையும் சேஃப் பண்ணிட்டு துணிச்சலா ரைட் பண்ணிக்க சொல்றீங்களா? நான் வந்த நேரம் உங்க பெரியப்பாவும் வீட்ல இல்ல.
அப்படி இல்ல மேடம், அந்த பணம் நிச்சயமா எங்க பணமா இருக்காதுன்ற நம்பிக்கையில தான் தைரியமா ரைட் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன்.
இந்த அசோக் வேற விவரம் புரியாம பேசிட்டு இருக்கான். ரெய்டு பண்ணா வீட்டுல மறைச்சு வச்சிருக்கிற மத்த பணம் எல்லாம் சிக்கிடுமே. அத்தனையும் இவங்க வாரி சுருட்டிக்கிட்டு போயிடுவாங்க. இதை எப்படியாவது தடுத்தாகணுமே. என்ன பண்றது? இங்க பாருங்க, அவர் வீட்டுல இல்லாத நேரமா வந்து ரெய்டு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதை என்னால் அனுமதிக்க முடியாது. உங்ககிட்ட மாட்டிக்கிட்ட பணத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர்கிட்ட சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
பெரியமா, சிக்கன பணம் நம்மளோடது இல்லைன்றப்ப நீங்க எதுக்காக பயப்படுறீங்க? வீட்ல பெரியப்பா இல்லைன்னா என்ன, அவங்க தாராளமா ரைட் பண்ணிட்டு போட்டோம். மேடம், நீங்க தாராளமா வீட்டை சோதனை பண்ணிக்கோங்க.
இல்ல,
போங்க போங்க மேடம்.
என்ன இவன்?
என்ன நந்தினி மேடம் வந்திருக்காங்க, எதுவும் பிரச்சனையா?
அப்பா, உரம் ஏத்திட்டு போன ஃபார்ம் ஹவுஸ் வேன்ல இருந்து 300 கோடி ரூபாய் பிடிபட்டிருக்கான்.
வண்டியோட டாக்குமெண்ட் பெரியப்பா பேர்ல இருக்கிறதால அந்த மாதிரி வீட்லயும் நிறைய பணம் இருக்கலான்னு சர்ச் பண்ண வந்திருக்காங்கப்பா.
300 கோடி ரூபாயை கைப்பற்றிருக்காங்களா?
ஆ.
கேட்கவே காமெடியா இருக்கே. மேடம், நாங்க என்ன கள்ளக்கடத்தல் தொழிலா பண்றோம்? அவ்வளோ பணத்தை வீட்டுல வச்சிருக்கிறதுக்கு? நீங்க தாராளமா வீட்டை சர்ச் பண்ணிக்கலாம்.
கோபால், கான்ஸ்டபிள்ஸை கூட்டிட்டு போய் வீட்டு மொத்தமும் சோதனை பண்ணுங்க.
மேடம்.
ஒரு இடம் விடாதீங்க.
ஓகே மேடம், சர்ச் பண்றோம் மேடம்.
அசோக், நீயும் மேடம் கூட போய் வீட்டை முழுசா சுத்தி காட்டு.
ஆ சரிங்கப்பா.
என்ன தம்பி நீங்க? அசோக் தான் புரியாம ரெய்டு பண்ண ஒத்துக்கிட்டானா நீங்களும் சோதனை போட்டுக்கோங்கன்னு சொல்றீங்க?
ஏங்க, பெரியவர் 300 கோடி போல பல மடங்கு பணத்தை வீட்டுக்குள்ள தானே பதுக்கி வச்சிருக்காரு. அது உங்களுக்கே தெரியும்ல. இவங்க ரெய்டு பண்ணி மாட்டினா மொத்த பணமும் போயிடும்ல.
வீட்டுல பணம் இருந்தா தானே போறதுக்கு.
என்ன தம்பி சொல்றீங்க?
300 கோடி பணம் போச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம்டா, அப்படியே அலேக்கா வந்து அள்ளிட்டு போறாளே.
அப்பா,
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது எல்லாம் போச்சு.
அப்பா, அப்பா, போனா போது விடுங்கப்பா.
300 கோடிடா, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சவனுக்கு தாண்டா தெரியும் அதை தொலைச்சா என்ன வேதனைன்னு. என்னமோ பேசிக்கிட்டு இருக்க. 300 கோடிடா, 300 கோடி அப்பட்டமா எடுத்துட்டு போயிட்டாளே அவ.
அப்பா, போனா போது விடுங்கப்பா.
டேய், நீ சொல்லிதாண்டா நான் வந்தேன். இல்லன்னா ஐயோ 300 கோடிடா, 300 கோடி.
ம் ம்
கஷ்டப்பட்டு சம்பாதிச்சவனுக்கு தாண்டா 300 கோடியை பத்தி தெரியும். உனக்கு நல்லா தெரியும். ஈஸியா வந்திருப்பா வந்திருப்பா நீ. 300 கோடி போச்சேடா.
அப்பா, ஜெமினு ஜெயிலுக்கு போய் கழித்துனா பரவாயில்லையா? களி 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 களி. பேசாம வாங்க.
ஐயோ போச்சு. ஏய், வீட்டில் இருக்கிற பணம்டா, தம்பிக்கு போன் பண்ணணும்.
அப்பா, சீக்கிரம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, அதையாவது காப்பாத்துவோம்.
இரா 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 சொல்றேன்.
அப்பா சீக்கிரப்பா.
ஐயோ,
அண்ணே, பணத்தை சேஃபா கொண்டு போயிட்டீங்களா? ஜெட்ல ஏறிட்டீங்களாண்ணே?
ஏய், அவசரம் கொடுக்க போன் பண்ணது நான் தானடா. என்ன கொஞ்சம் பேச விடுறியா?
சாரிண்ணே, எதுக்காக என்ன கால் பண்ணீங்க?
இது பாரு, இது பாரு, நல்லா கவனமா கேளு கேளு கேளு. நாங்க கொண்டு போன பணம் எல்லாமே நந்தினி கிட்ட மாட்டிக்கிச்சுடா.
ஐயோ, என்னென்ன சொல்றீங்க?
ஆமாடா, ஆமா. நாங்க போற வழியில அவ அங்க ஒரு செக் போஸ்ட போட்டுட்டு எல்லா வண்டியும் செக் பண்ணிட்டு இருந்தாடா. அந்த நேரம் பார்த்து மாட்டிக்க கூடாதுன்னு பணத்தோட அந்த வண்டியை அங்கேயே விட்டுட்டு ஓடி வந்துட்டோம்டா, ஓடி வந்துட்டோம். 300 கோடி, 300 கோடி போச்சுடா. மொத்த பணத்தையும் அவ கைப்பத்திட்டாடா. 300 கோடி.
அப்படின்னா 300 கோடி போயிடுச்சானே?
ஆமாண்டா. டேய், இதை பத்தி கவலைப்படுறதுக்கு நேரம் இல்ல. முக்கியமா நான் சொல்ற விஷயத்த நல்லா கவனமா கேட்டுக்கடா, நல்லா கவனமா கேட்டுக்கோ.
சொல்லுங்கண்ணே.
டேய், நந்தினி வண்டியோட டாக்குமெண்ட்டை வச்சு நம்ம வீட்டுக்கு கண்டிப்பா வருவா. வீட்டை ரைடு பண்ணணும்னு சொல்லுவா. கணக்குல வராத ஒத்த ரூபா கூட, ஒத்த ரூபா கூட அவ கையில சிக்கிற கூடாதுடா, சிக்கிற கூடாது. எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் ஃபார்ம் ஹவுஸ்ல மறைச்சு வச்சிரு. ஃபார்ம் ஹவுஸ்ல மறைச்சு வச்சிடுறா.
சரிங்கண்ணே, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடறேண்ணே.
அப்பா, சூப்பர் ஐடியாப்பா.
அண்ணன் சொன்னதுமே பணத்தை ஃபார்ம் ஹவுஸ்ல கொண்டு போய் சேஃபா வச்சுட்டேன். நந்தினி நம்ம வீட்டை தழகில புரட்டி போட்டாலும் அவளுக்கு ஒரு நயா பைசா கூட கிடைக்காது.
பணத்தை இழந்தாலும் உங்க அண்ணன் எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு தான் போயிருக்காரு. இப்பதான் தம்பி எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
மேடம், என்னோட ரூம்ல வேணா செக் பண்ணி பாருங்க.
பார்த்துட்டு தான் இருக்கோம். என்னாச்சு?
மேடம், வீடு ஃபுல்லாக சர்ச் பண்ணிட்டேன் மேடம். சந்தேகப்படுற மாதிரி ஒன்றுமே கிடைக்கல மேடம்.
என்ன மேடம், இப்ப கூட உங்களால ஏத்துக்க முடியல?
இங்க பாருங்க, வண்டியோட டாக்குமெண்ட் உங்க பெரியப்பாவோட பேர்ல இருந்துச்சு. பல விஷயங்கள்ல நான் அவரையும் சந்தேகப்பட்டிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். அத பத்தி நாம பல தடவை டிஸ்கஸ் கூட பண்ணிருக்கோம். 300 கோடி பணம் மாட்டினதும் என் மனசுல வேற ஏதேதோ சந்தேகம்லாம் வந்துட்டு போகுது. அதனாலதான் உடனே ரைட் பண்ணலான்னு வந்தேன். இந்த ரைட்ல எதுவுமே சிக்கலங்கிறது உண்மைதான். ஆனா இப்பவும் அந்த சந்தேகம் எல்லாம் என் மனசுல ஓடிட்டே தான் இருக்கு.
சொல்லுங்க மகேஷ்.
மேடம், நீங்க பிடிச்ச அந்த குட்டியான வண்டி நேத்தே காணாம போயிடுச்சுன்னு இன்னைக்கு காலையில ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க.
It's okay. எனக்கு அந்த கம்ப்ளைண்ட் டீடைல்ஸ் அனுப்பி வைங்க.
Okay madam.
Madam, என்னாச்சு மேடம்?
வண்டி நேத்தே காணாம போயிடுச்சுன்னு இன்னைக்கு காலையில கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களாம், அதுவும் ஆன்லைன்ல. பிரில்லியன்ட்ல அசோக்.
இங்க பாருங்க, யாரோ எங்க வண்டியை திருடி அதுல பணத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. அத பத்தி என்ன ஏதுன்னு விசாரிக்காம நேரா இங்க வந்து எங்க வீட்டை ரெய்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த ஒரு பிரச்சனைனாலும் சந்தேகப்பட்டுட்டு இங்க வந்துருவீங்களா?
அண்ணி, நீங்க எதுக்காக டென்ஷன் ஆகுறீங்க? அவங்க அவங்களோட டியூட்டியை பாக்குறாங்க, அதுக்கு நாம ரெஸ்பெக்ட் கொடுத்துதானே ஆகணும்.
ஆமா அகிலா மேடம், எதுக்காக நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? நான் கைப்பத்தின அந்த 300 கோடிக்கு சொந்தக்காரங்க தானே டென்ஷன் ஆகணும். அந்த பணம் சிக்குனா மாதிரி அந்த பணத்துக்கு சொந்தக்காரங்களும் சீக்கிரமாவே சிக்குவாங்க. அசோக், உங்க பெரியப்பா வந்ததும் எனக்கு கால் பண்ணுங்க. நான் அவரை என்கொயரி பண்ணணும்.
ஓகே மேடம், கண்டிப்பா சொல்றேன்.
ஆல்பர்டோ, நீங்க சிலைய பேக் பண்ண சொல்லிடுங்க. பேக்கிங் முடிஞ்சு வந்துட்டா நாங்களும் பணத்தை உங்க அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லிடுவோம்.
ம்.
சரி ஆவுடை.
ரோபோ என்ன சொல்லுது?
Robo, what's wrong? What happen? ஆவுடை, இங்க ஆயுதம் ஏதாவது அட்டாக் பண்ணிச்சா?
ஆயுதமா? என்ன ஆயுதம்?
Robo, what happen?
தம்பி கொஞ்சம் இங்க வா. ரோபோ என்ன சொல்லுது?
அதுவா ஐயா, சோஃபாவுக்கு கீழே அம்பு கிடக்குதுல்ல, அதை காட்டி என் பாஸை அலர்ட் பண்ணுத.
டேய் சர்ச். ரவாங்க ரவாங்க 1 2 3 0 0 0.
ஆல்பர்டோ, ரோபோக்களை தாண்டி இந்த அம்பு இங்க எப்படி வந்திருக்கும்? யாரோட வேலையா இருக்கும்?
ஏதோ ஒரு சக்தி உள்ள வர்றதுக்கு ரெடி ஆகுது. அது நீங்க சொன்ன அந்த அக்னி அம்மையா கூட இருக்கலாம்.
ஏய், அக்னி அம்மாவை பவரை காமிக்க ஆரம்பிச்சுட்டா.
எல்லா டோரையும் இமிடியட்டா லாக் பண்ணுங்க. Robo alert alert 0434 alert alert alert.
அப்பா, ஆள் ஆளுக்கு பரபரப்பா திரியிறாங்க. கேங்ஸ்டர்ட்ட இருந்து கண்ணாடியை புடுங்கி சிலையை எடுத்துட்டு ஓடிடலாமா?
டேய் முட்டா, அந்த கண்ணாடி இருந்தா மட்டும் சிலை எடுத்துட முடியுமா? சிலை இருக்கிற ரூமுக்கு போற வழி முழுக்க லேசர் வேலி போட்டு வச்சிருக்கான். லேசர் கதிர்பட்டு பேப்பர் எரிஞ்சதை பார்த்தல்ல, நம்மளோட அக்னி அம்மையே இந்த லேசர் கதிரை தாண்டி எப்படி உள்ள போக போறான்னு எனக்கு அவளை நினைச்சாதான் கவலையா இருக்கு.
சம்திங் ராங், யாரோ உள்ள வராங்க. அலர்ட்டா இருங்க, எல்லா டோரையும் லாக் பண்ணி வைங்க.
ஆதிதுர்கா தேவி, தேவி கனகதுர்காவின் தவத்தை கலைக்க ஏதோ சதி நடக்கிற மாதிரி தெரியுது. மனமிடறி நிஷ்டை கலைந்தால் ஆளாண்ட பட்சி வருவது சாத்தியம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. உன் மகள் கனகதுர்காவின் நிஷ்டை கலைஞ்சிடாம நீதான் காத்தருளணும். ஆதிதுர்கா தேவி, ஆதிதுர்கா தேவி, ஆதிதுர்கா தேவி, ஆதிதுர்கா தேவி, ஆதிதுர்கா தேவி.
ஆதி துர்கா தேவி, நீதான் அருள் புரியணும் தாயே. தேவி கனகதுர்கையோட முழு சக்தியையும் எடுத்துக்கிட்ட ஆன்ம சரீரம் கொண்ட அசுர பூதம் தேவியோட தவத்தை கலைக்க அது இங்க வந்திருக்கு. அதை நீதான் தடுத்து நிறுத்தணும் தாயே. ஆதி துர்கா.